ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு ரசம் ரெசிபி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரை டீஸ்பூன் தனியா, ரெண்டு காஞ்ச மிளகாய் அதை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது கூட மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ இதில் புளி சேர்த்துக்கலாம். ரசம் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மிக்சர் ஜாரில் இருந்த பவுடரை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ரசம் இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஃபைனலாக ஒரு கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டி சிம்பிளாக ஒரு ரசம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி விட்ட ரசம் ட்ரை பண்ணுங்கள்.